அந்தியூர் அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு வினோத வழிபாடு. பூசாரி அக்னி கரகத்தை வயிற்றில் வைத்துக் கொண்டு கோவிலை வலம் வந்த நிகழ்வு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ளது விராலிக்காட்டூர். இப்பகுதியில் அமைந்துள்ள சக்தி மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பு பூச்சாற்றுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான மாவிளக்கு எடுத்தல் மற்றும் அலகு குத்துதல் நிகழ்ச்சி நாளை நடைபெற உள்ள நிலையில் இன்று கோவில் பூசாரி அக்னி கரகத்தை தனது வயிற்றில் வைத்துக் கொண்டு கோவிலை வலம் வரும் வினோத நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்காக காலையில் கோவில் முன்புறம் நடப்பட்டிருந்த கம்பத்தில் அக்னி கரகம் வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அந்த அக்னி கரகத்தை எடுத்து கோவில் பூசாரி படுத்துக்கொண்டு தனது வயிற்றின் மேல் வைத்து நகர்ந்து கொண்டு கோவிலை வலம் வந்தார். அப்போது அவருடன் கோவிலின் மத்தளக்காரரும் தனது வயிற்றின் மேல் மத்தளத்தை வைத்து அடித்துக் கொண்டு உடன் வலம் வந்தார். இக்கோவிலில் கடந்த ஐந்து தலைமுறைகளுக்கு முன்பாக இருந்த பூசாரி ஆண் வாரிசு வேண்டி சக்தி மாரியம்மனை வழிபட்டதாகவும், அப்போது ஆண் வாரிசு கிடைக்கும் பட்சத்தில் தனக்கு பின் வரும் வாரிசுகள் அனைவரும் ஆண்டுதோறும் அக்னி கரகத்தை வயிற்றில் வைத்து கோவிலை வலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவதாகும் வேண்டுதலை வைத்திருந்ததை அடுத்து திருக்கோவிலின் பூசாரி திருவிழாவின் முந்தைய நாள் அக்னி கரகத்தை வயிற்றின் மீது வைத்து கோவிலை வலம் வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், வாங்க வாங்க.